தடுத்து விடுவான் என்கிற நோக்கம் கர்த்தருக்கு முன்பாகவே தெரியும். அதனால் தான் நம்முடைய பார்வையை மங்க செய்தார். இன்னைக்கு நான் சொல்றேன், எத்தனை ஈசாக்கு நம்ம ஆசீர்வதிக்கணும் தடை பண்ணாலும் எல்லாருடைய பார்வையை கர்த்தர் மங்க செய்யும்படியாக. ஹல்லேலூயா. நல்ல கரங்களை நல்லா உயர்த்தி praise the Lord, praise the Lord. நல்லா கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த சாபம் உன்னை வேதனைப்படுத்துது? ஆண்டவருடைய பாதத்தில் இன்னைக்கு வா. ஆண்டவரே, எனக்கு பிள்ளை வேணும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும். எனக்கு என் பிள்ளைகளின் நல்வாழ்வை நான் காணணும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க. என் குடும்பத்தில் ரட்சிப்பை உண்டு பண்ணி நித்திய ஜீவனை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க. என்னை இந்த உலகம் கேவலமாக பேசுது, அருவருப்பாக பேசுது, என்னை அவமானப்படுத்துது. இதிலிருந்து என்னை என்ன பண்ணுங்க, விடுதலையாக்கி என்னை ஆசீர்வதிங்க. என் ஜீவனை எனக்கு பூரணப்படுத்துங்க. என் பிள்ளைகளின் ஜீவனை எனக்கு என்ன பண்ணுங்க, பூரணப்படுத்து ஆண்டவரே. நான் அஞ்சுகிற நிந்தையை என்னை விட்டு அகற்றும் ஆண்டவரே. சொல்லுங்க ஆண்டவரே. நான் கண்ணீர் எதுக்காகலாம் கண்ணீர் வடிக்கிறேனோ என் கண்ணீரெல்லாம் மாறும்படி எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுங்க ஆண்டவரே. என் சாபத்தை மாற்றுங்க ஆண்டவரே, சாபத்தை மா. அந்த சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் சோர்ந்து போற நேரத்திலெல்லாம் எனக்குள்ள ஒரு பலன் வரும். பலவீனப்படுகிற நேரத்திலெல்லாம் எனக்கு ஒரு பலன் வரும். சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் அநேக பிள்ளைகள் சபிக்கப்பட்டவர்களாக இங்க சபைக்குள்ள வருவாங்க. அவங்களுக்காக தேவனிடத்துல கேட்பேன், ஆண்டவரே, இந்த பிள்ளைக்காக தானே நீர் சாபமானீர், இந்த மகனுக்காக தானே நீர் சாபமானீர் சிலுவையிலே, இந்த மகளுக்காக தானே நீர் சாபமானீர் சிலுவையிலே. ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காகத்தானே அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்போது.